தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு மகா சிவராத்திரி மூன்று ராசிக்கு ராஜயோகம் அடிக்க உள்ளது. இந்த மூன்று ராசிகள்ல நீங்களும் ஒரு ராசியா? மறக்காம உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு இரு நாட்களுக்கு முன்பு வரக்கூடிய சதுர்த்தசி திதியில் சிவராத்திரி விரதம் என்பது கடைபிடிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி விரதம் என்பது கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த அற்புதமான நன்னாளில் இரவு நேரத்தில் நான்கு கால அபிஷேகம், அலங்காரம், சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சிவராத்திரி விரதம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்து பஞ்சாங்கத்தின்படி மகா சிவராத்திரி தினத்தன்று அதிகாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கி நாள் முழுவதும் சிவயோகம் உள்ளது. இதேபோல சர்வார்த்த சித்தி யோகம் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கி பத்து நாற்பது மணி வரை நீடிக்கும். சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட யோகம் என்பது கிடைக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகா சிவராத்திரி வரும் மார்ச் எட்டு வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. இந்த நேரத்தில் மகர ராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரனின் சேர்க்கை நடப்பதால் சந்திர மங்கள யோகம் உருவாகிறது. மேலும் கும்ப ராசியில் சுக்கிரன், சனி, சூரியன் என மூன்று கிரக சேர்க்கை யோகம், மீனத்தில் ராகு மற்றும் புதன் இணைவு நடைபெறுகிறது. இப்படிப்பட்ட நன்னாளில் மூன்று ராசிக்கு அடிக்க உள்ளது ராஜயோகம். அதில் முதல் ராசிக்காரர் மேஷம். இந்த ராசிக்கு மகர இந்த ராசிக்கு மகா சிவராத்திரியில் உருவாகக்கூடிய யோகத்தால் அற்புதமான பொருளாதார பலன்களை நிச்சயமாக பெறுவார்கள். உங்களின் எல்லா விருப்பங்களையும் சிவபெருமான் நிறைவேற்றுவார். உங்களின் வருமானமும் அதிகரிக்கும். நீங்கள் முன்பு செய்த கடின உழைப்பிற்கு முன்னேற்றம் தரக்கூடிய பலன்கள் கைமேல் பெறுவீர்கள். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிட்டும். முதலீடுகள் மூலம் லாபத்தை நீங்கள் பெறலாம். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். அடுத்த ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரியின் போது சிவபெருமானின் சிறப்பு பூஜைகளால் மகத்தான பலன்களை பெறலாம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதில் நல்ல வெற்றியை நீங்கள் பெறலாம். எதிர்கால திட்டங்கள் குறித்து ஆலோசனை செய்வீர்கள். சிவபெருமானின் அருளால் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணிகளை மீண்டும் ஒரு முறை தொடங்கி அதில் நீங்கள் வெற்றி கொடியும் நாட்டுவீர்கள். அடுத்த ராசிக்காரர் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசியினருக்கு சிவராத்திரியில் உருவாகக்கூடிய சுப யோகங்களால் பல நன்மைகள் கிடைக்கப்பெறும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய வியாபாரம் தொழிலில் நல்ல லாபத்தையும் உங்களுக்கு நற்பெயரையும் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் தொல்லைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். புதிய வண்டி, வாகனம், வீடு போன்ற விஷயங்கள் குறித்த உங்கள் முயற்சிகள் நிறைவேறும். அதனால் முயற்சி செய்வதை கைவிட வேண்டாம். திருமண முயற்சிகளில் நல்ல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்கள் காதல் வாழ்க்கை மிக இனிப்பாக சிறப்பாக அமையும்.
வரும் மகா சிவராத்திரி தினத்தன்று தவறாமல் சிவ ஆலயம் சென்று சிவன் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நன்றி, வணக்கம்.